அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattu vandi pasanga. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கடையை பார்க்க போகிறோம். அது ஏன் கடை? அது என்ன கடைனா கேக் கடை. அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேக்கு செய்கிறது தேவையானதெல்லாம் பார்த்துப்போம். ஃபஸ்ட்டு ரெண்டு கொட்டை வச்சு, அடுத்து தண்ணி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இன்னொரு ஐட்டம் என்னது?
ஐட்டம்
மண். டன் டடன் டன். இந்த மண்ணில் தான் நம்ம கேக் செய்ய போகிறோம்.
சரி, இப்போ வாங்க நம்ம கேக் செய்யலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு குழி நோண்டிக்கணும். இதுல தண்ணி ஊற்று. அடுத்து நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். அடுத்து நம்ம திருப்பி இது பண்ணிக்கணும். நல்லா இது
இது
நல்லா தோண்டிக்கணும். திருப்பியும் திருப்பி தண்ணி ஊற்றணும். நல்லா ஊற்று ஊற்று. இப்படி இப்படி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இந்த இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை எடுத்து இதுக்குள்ளார போட்டு அதுக்குள்ளார நல்லா போடணும். போட்டுட்டு இதுக்கு தேவையான ஒரு பேஸ்ட் கண்டுபிடிக்கணும். அது எங்கே இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், கேக்குக்கு வந்து மசாலா போடணும். பார்த்துக்கோங்க, மசாலா போட்டுப்போம். அடுத்தது ரொம்ப டவுன் டவுன் நம்மளோட கேக் வந்துட்டு அது நம்ம இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நம்ம வெள்ளை நார் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம கேக் ரெடி. அதை அப்படியே நம்ம ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுமாரி கேக் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்கு வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணுவோம் கேக்கை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடைக்கு நீங்கள் நான் நம்பர் கொடுக்குறேன் கமெண்ட் பாக்ஸில். நீங்கள் இப்போ வந்து அந்த நம்பரில் சொல்லி கால் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு டெலிவரியே கொடுப்போம். நான் தான் இங்கே ஓனர், நான் தான் இங்கே தொழிலாளி. எல்லாமே இங்கே சுத்தமாக இருக்கும். வாங்க, வந்து வாங்கிக்கோங்க. மறக்காமல் மாட்டு வண்டி பசங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.